அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லப்படும் பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இறைவன் அருளால கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாதம் மாற்றத்தை தரும் மாதமா இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு நாட்களும் பயனுள்ள நாளா இந்த முப்பத்தோரு நாட்களும் அமையும். வருஷத்துல இருக்கும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள்ல பனிரெண்டு மாதங்கள்ல இந்த மாதம் உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மாதமா இருக்க போகுது. காரணம் என்னன்னா, சூரிய பகவான் லாபஸ்தானத்துல பயணிக்கிறார் தனுர் ராசியில. அப்படின்னும் போது எதிர்பாராத ஒரு உத்வேகம், எதிர்பாராத வெற்றி, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன், நம்பிக்கை, திடகாத்திரமான விஷயங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடைபெறும். ஏழரை சனியின் தொடக்கத்துல ஜன்ம சனி நடந்தாலும் அதை ஒண்ணுமே இல்லாத தவிடு பொடியாக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். குரு ஆட்சியும் சரி, உச்சமும் சரி, பலமும் சரி பெற்றா என்ன மாதிரியான பலன் அமைப்பு கிடைக்குமோ அதை விட மூன்று மடங்கு உத்வேகத்தோட உறுதுணையா இருப்பார் இந்த காலகட்டத்துல. ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைகள் பலம். அந்த விதத்துல கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைய, யோகமான காலகட்டத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு கும்பகுருவா இருக்க மாட்டார். இந்த மாதத்துல குபேர குருவா இருந்து செயல்பட போறார். இந்த வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ஜென்மத்திலேயே உங்க ராசியிலேயே சனி பகவான் இந்த மாதத்துல இருந்து பிரவேசிக்க போறார். அதனால ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி பிரச்சனைகள் விலகும். செவ்வாய் பகவான் இந்த மாதம் நல்ல இடத்துல பயணம் பண்ணும் காரணத்தினால சொத்து பிரச்சனைகள், இடம், ரியல் எஸ்டேட் இது சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த சட்ட சிக்கல்களெல்லாம் விலகும். கோர்ட்டு கேஸு, மரியாதை இழப்பு, அதே மாதிரி அவமானம், அசிங்கங்கள் இதையெல்லாம் சந்திச்ச ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை, மிகப்பெரிய வெற்றி, மனசுல நிம்மதிங்கிற விஷயத்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்க மருத்துவ செலவுகள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத செலவுகள் ஒன்றன் பின் ஒன்றா குறைய போது. எந்த விஷயத்த செஞ்சாலும் சரி, அதுல ஒரு தடை தாமதங்கள் ஏற்படுத்துச்சு இல்லையா, அந்த தடை தாமதங்கள் இனிமே தகர்த்தெறிந்து உங்களுக்கு நிம்மதிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா ஏற்பட போகுது. யாரை நம்பி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத தாண்டி நம்பிக்கையோட இருக்கீங்க அப்படிங்கிற உன்னதமான காலகட்டத்தை இந்த மார்கழி மாதம் இறைவன் அருளால சிறப்பா உண்டாக்குங்கிறது தான் உண்மை. சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகமான காலகட்டத்துல தான் இப்போ இருக்கார். சுக்கிரன் யோகமா இருந்தா வெற்றிகள் பல தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பணம், பொருளாதார பிரச்சனை உங்களை சூழ்ந்துகிட்டு இருக்கும். கையேந்தி நிக்கிற நிலைமைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. காசு பணம் உங்களை வாழ்க்கையின் கஷ்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கும். இழந்த மரியாதை மீட்டா போதும், பணம் காசு கூட தேவையில்லை, நான் அவ்வளவு அசிங்கப்பட்டு நிக்கிறேன் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சு கூனி குறுகி இருப்பீங்க இல்லையா? ஆனா இந்த காலகட்டத்துல உங்க அசிங்கங்கள் ஒன்றன் பின் ஒன்றா துடை தெரியப்படுங்கிறது தான் உண்மை. எந்த இடத்துலயாவது ஒரு நிம்மதி கிடைக்காதா? யாராவது ஒருத்தவங்க கிட்ட அனுசரணை கிடைக்காதா? பேச்சுல கூட ஒரு நம்பிக்கை இல்லையேங்கிற வருத்தம் இருந்திருக்கும். இந்த மாதத்துல சுக்கிரன் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். விரயங்கள் குறையும். அலுவலகத்துல ஏற்பட்ட தாழ்ப்புணர்ச்சிகள் குறையும். அதனால உங்களுக்கு ஏற்பட்ட இன்கிரிமெண்ட்ல தடைகளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய போனஸா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய சில ப்ராஃபிட்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கும். எல்லாத்துலயுமே ஒரு சுப முடிவுகள் இனி வரும் காலகட்டத்துல ஏற்பட போகுது. புதன் உங்களுக்கு அள்ளித்தர போறார். புத்தி கூர்மைய நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களை உட்கார வச்சு ஏமாத்தி அசிங்கப்படுத்தி நம்பிக்கை துரோகம்ங்கிறத உங்ககிட்ட விதைச்சாங்க பாருங்க, வேற யாரும் இல்லை, உங்க நண்பர்கள், உங்க சொந்தக்காரங்க தான். உங்க நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. மூன்றாவது நபர் உங்க வாழ்க்கைய எப்படி காலவாரி விடணும்னு நினைச்சாங்க இல்லையா, அதுல இருந்து நீங்க வெளியில வருவீங்க. அவங்க கிட்ட இருந்து யோசிச்சு கரெக்டான சுச்சுவேஷன்ல கரெக்டான நேரத்துல இதுதான் வாழ்க்கைன்னு உங்களுக்கு புரியும். எதிலும் வெற்றி, எதிலும் தன்னம்பிக்கை, எதிலும் ஒரு உறுதியான நிலைப்பாடு உடைய நீங்க சில அசிங்கங்கள், சில அவமானங்களை சந்திச்சிங்க பாருங்க. யாரோ ஒரு தேவையில்லாத ஒரு நபருக்காக, யாரோ ஒரு அந்நிய நபருக்காக உங்க வாழ்க்கையில சில காலம் இல்ல பல காலம் இழந்துட்டீங்க. பிஸ்னஸ்ல நம்பிக்கைக்குரிய பர்சன் உங்க முதுகுல குத்தி இருப்பாங்க. இதிலிருந்து ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும். நம்ம எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எதனால நமக்கு லாபம், எதனால நமக்கு நஷ்டம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்குது பாருங்க, ஞானம் கிடைக்குது பாருங்க. காரணம் புதன் தான். நீங்க உட்கார்ந்து யோசிச்சு எந்த விஷயத்த செஞ்சாலும் அது உங்களுக்கு லாபம் தானே தவிர அவசரப்பட்டு எந்த விஷயத்த செஞ்சாலும் அது நஷ்டத்திலேயே போய் முடியும். யோசிச்சு நிதானமா இந்த மாசம் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எதை செஞ்சீங்கனாலும் சரி சக்சஸ் இருக்கும். பதினோரு மாசமா நீங்க செய்ய முடியாத எந்த வேலையா இருந்தாலும் சரி இந்த பதினோரு நாள்ல செய்ய முடியுங்கிறது தான் உண்மை. முக்கியமா ஒரு காரணம், இந்த மாதத்துல உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல இருந்த ராகு இரண்டாம் பாவகமான குடும்ப தனவாக்கு ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். முயற்சி பலிதமாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்து போவாங்க, கூட ஒர்க் பண்றவங்க விட்டு கொடுத்து போவாங்க. யதார்த்தத்துல உங்க கடமை புரியும். நீங்க கண்ணியமா இருந்த சில விஷயங்கள் கடவுளுக்கு தெரியும். யாரை நம்பி நீங்க அசிங்கப்பட்டீங்களோ அந்த அசிங்கங்கள் உங்களுக்கு தடை கற்களாகும். அதெல்லாம் படிக்கட்டுகளா மாறக்கூடிய நேரம் இது. கேது பகவான் திருமணத்தை தடுத்த கேது திருமணத்தை ஏற்படுத்துவார். ஒரு கல்யாணம் முடியிற ஸ்டேஜ், ஒரு பொண்ணை ஃபிக்ஸ் பண்ற ஸ்டேஜ், ஒரு மாப்பிள்ளைய முடிவு பண்ணக்கூடிய ஸ்டேஜ். உடைஞ்சு போயிருப்பீங்க, திருமண வாழ்க்கை சிதஞ்சு போயிருக்கும். நல்லா இருந்த வீட்டில் நாம தனித்தனியா வாழறோம் பாருங்க, அதுக்கு காரணம் கேது. அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பை கேது பகவான் இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லாத்தையும் விட இந்த ஒரே ஒரு ஆள் தான் உங்களை சுத்தி சுத்தி காப்பாத்துவார். யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானுடைய பார்வைகள் இருக்கு பாருங்க, ஒவ்வொன்றும் உங்களுக்கு யோகமான காலம்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் முக்கியமா தூக்கி கொடுப்பார். அவருடைய ஐந்தாம் பார்வையா கலத்தரஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால திருமண யோகத்தை நிச்சயமா குரு பலன் முழுவதுமா ஏற்படுத்தி கொடுப்பார். அவருடைய ஏழாம் பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது விசேஷம். தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளெல்லாம் மறையும். தந்தை கிட்ட இருந்து வர வேண்டிய சொத்துக்கள், உங்க ஃபேமிலியில இருந்த சின்ன சின்ன வருத்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், வேலை மற்றும் பொருளாதாரத்துல சற்று அல்ல நிரந்தர முன்னேற்றம், எதை செஞ்சா வெற்றி அப்படிங்கிற தெளிவான சிந்தனை அனைத்தையும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்களுடைய உங்க பதினொன்றாம் பாவகத்தை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இங்க சூரியன் வேற இருக்கார்.
சூரியனுக்கு குரு பார்வை கிடைச்சா சூரியனார் கோவிலுக்கே போயிட்டு வந்ததுக்கு சமம். வருடத்துல ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்கும். உங்களுக்கு பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்கும். இதுதான் உண்மை. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் வாழ்க்கைய மிகவும் அனுபவம் உள்ள மாதமா யோசிச்சுக்கணும். இதுல நீங்க வீடு கட்டக்கூடாது, வீடு வாங்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த மாதம் உண்மையிலேயே ராஜயோகமான மாதம். இந்த மாதத்துல உங்க வாழ்க்கை தலைகீழா மாறும், அதுதான் உண்மை. இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க தான் ராஜா, நீங்க தான் மகாராஜா. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு டெஸ்ட் எடுக்கணும், உடல்நல பிரச்சனை, ஒரு இடத்துக்கு போக முடியுமா, அந்த இடத்துல நம்மளால ஷைன் பண்ண முடியுமா, அரசாங்க தேர்வு நம்மளால எழுத முடியுமா, அரசாங்க தேர்வுல நம்மளால பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுக்கான பிள்ளையார் சுழி போடக்கூடிய மாதம் இந்த மாதம் தான். இந்த மாதத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உங்க முன்னாடி வந்து நிற்கும்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த மாதத்துல ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் உங்களுக்கு என்ன லக்னமா இருந்தாலும் சரி, என்ன தசாபுத்தி உங்க சுயஜாதகத்துல நடந்தாலும் சரி, உங்க சுயஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு பெஸ்டான மாதமா நிச்சயமா இருக்க போதுங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டை நீங்க கேட்ட அனைத்தையும் இறைவன் அருள இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.